யாருக்கு கேவலம்? சும்மா கையை நீட்டியே சொல்லுங்க, என்னை நீட்டி நல்லா கையை நீட்டி சொல்லுங்க, சும்மா கையை நீட்டி சொல்லுங்க, சும்மா கையை நீட்டியே சொல்லுங்க தலைவா, கையை நீட்டி சொல்லுங்க. யாருக்கு கேவலம்? கை நீட்டுங்க. யாரு கேவலம்? எனக்கு தானே கேவலம். கடைசியில் என்னை கேவலப்படுத்திட்டீங்களா? சரி பரவாயில்ல, இப்ப அந்த கேவலத்தை போக்குறேன். நண்பர்களே, இந்த பதினாலு வார்த்தைகளை நீங்க கத்துக்கிட்டு உங்க நண்பர்கிட்ட போய் இந்த பதினாலு வார்த்தைகளை நீங்க சொல்லிட்டீங்கன்னா இதுதான் தகவல். அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பதிவேடு, ஆவணம், குறிப்பானை, மின்னஞ்சல், கருத்துரை, ஆலோசனை, செய்தி வெளியீடு, சுற்றறிக்கை, பயண குறிப்பீடு, ஒப்பந்தங்கள், அறிக்கைகள், தாள்கள், மாதிரிகள். மாதிரினா என்ன? நம்ம ஏரியால வந்து ரேஷன் கடை கட்டினா அந்த ரேஷன் கடையை கட்டக்கூடிய செங்கல் உங்களுக்கு தகவல். நண்பர்களே, இதை நான் வாங்கியிருக்கோம், நம்ப மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எனக்கு கல்யாணம் ஆயிட்டு எங்க ஏரியால நெல்படல கட்டின ரேஷன் கடைக்குடைய செங்கலை கொடுங்கன்னு நான் மனு எழுதி போட்டு கடைசியில ஒரு வம்பு வழக்காகி ஐயா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செங்கல்களை என்ன பண்ணாங்கன்னா நாலு கயிறை சுத்தி அது மேல அரக்கு வச்சு அதை ஒரு பையில போட்டு ரெண்டு செங்கற்களை என்கிட்ட கொடுத்து ரெண்டு செங்கற்களை வாங்கிட்டு நேரா வந்து என் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி புதுசா கொண்டு வந்த பீரல்ல கதையை கதவை திறந்து உள் பீரல்ல உள்ள கொண்டு போய் வச்சேன். எங்க அம்மா பா எங்க அம்மா வந்து இப்படி பாக்குது, என் பொண்டாட்டி பாக்குது, நகையை கொண்டு போய் வைக்கிற இடத்துல எதை வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அதுக்கு என்ன மனநிலைக்கு வந்துருச்சு, எப்படி ஆளை கல்யாணம் பண்ணிருக்கோம் தெரியலையே, நேரா செங்கலை கொண்டு வந்து பீரோல அதுவும் உள்ள வைக்கிறான்ட்டு. அப்ப எங்க அம்மா சொல்லுது, ஏம்மா ஒண்ணும் இல்லை, பக்கத்துல எதையாவது ஒரு கவர்மெண்ட்ல எதையாவது கட்டிக்கிட்டு இருப்பாங்க, அந்த செங்கலை வாங்கிட்டு வந்துருவேன், இவனுக்கு இதான் வேலை, இவனை நீ தான் திருத்தணும். எனக்கு கொடுத்த டார்கெட்டு, என் ஒய்ஃபுக்கு கொடுத்த டார்கெட்டு. நான் என்ன அதிகமாக பண்ணேன், இப்படி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இருப்போம். அவர் அவங்க மகளை கூட்டிகிட்டு போவார், நான் என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போயிடுவேன். மூணு வருஷம் ஆச்சு, என் ஒய்ஃப் லாயர் படிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஆர்டி எழுதுறாரு, வம்பு வழக்கு இழுக்கிறாரு அப்படி இப்படின்னு சொன்னா, மிஞ்சி மிஞ்சி போனால் அவரை ஜெயில தானே போடுவீங்க, நான் பெயில் எடுத்துக்கிறேன்னு என் பொண்டாட்டி சொல்லிடுச்சு. கடைசியில் எங்கள் அம்மா ஒரு பத்து வருஷம் கழிச்சு சொல்லுது, உன்னைய திருத்தணும்னு அந்த அம்மாவை கட்டி வச்சா நீ அந்த அம்மாவை திருத்தி கொண்டு வந்து ரெண்டு பேரும் இப்படி நாட்டை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இது நம்ம வாழ்க்கை வரலாறு. நண்பர்களே, இந்த செங்கலை சிமெண்டை, இந்த செங்கலை சிமெண்டை கம்பியை ஜல்லியை எல்லாம் நீங்க ஆட்டில கேட்டீங்கன்னா அந்த கான்ட்ராக்டுக்காரரும் அங்க இருக்க அரசு ஊழியரும் சொல்ல உட்காருங்க, இருபத்தஞ்சு ஊர்ல இருந்து கேட்போம். இப்ப அந்த அரசு ஊழியர் ஒரு டெம்போ எடுத்துட்டு நேரா கன்னியாகுமரி போயிட்டு ஏன்பா கேட்ட, அப்புறம் திருநெல்வேலிக்கு வந்து ஏன்பா கேட்ட, இப்படி எடுத்துட்டு போய் லீவ் போட்டு சுத்துவாரா? இதுக்குத்தான் நான் சொல்றேன், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இருந்தால் பல நல்ல விஷயங்கள் நடக்கும்.
நீங்க கேட்டாதானே பிரச்சனை. உங்களுக்காக ஒரு குழுவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த குழு கேட்கும். கேட்டுட்டு நீங்க எந்த மனுவும் போடாதீங்க, நீங்க பாட்டுக்கு அங்க போய் பாருங்க. ஏ வேலை எல்லா வேலையும் செஞ்சுட்டு எத்தனை அமைதியா வருது பாரு பயம் இல்லைன்னு உன்னைய பார்ப்பாங்க. ஆ, அதுதான் சொல்றேன் இந்த குழு எஃபெக்ட். சரியா நண்பர்களே? தகவல் என்ன, அது எந்த பிரிவுல இருக்கு? டூ, நல்லா சொல்லுங்க. டூ எஃப்னா என்னது? தகவல் என்றால் என்ன? ரைட்டா? பொது அதிகார அமைப்பு. பொது அதிகார அமைப்பு அப்படின்னா அரசு அலுவலகம் தான் பொது அதிகார அமைப்பு. எந்த அரசு அலுவலகம்னா மத்திய அரசு அலுவலகம், மாநில அரசு அலுவலகம், மத்திய அரசு எடுத்து நடத்தும் நிறுவனம், மாநில அரசு எடுத்து நடத்தும் நிறுவனம். இங்கே மட்டும்தான் ஆர்டிஐ கேட்க முடியும். நான் ஆர்டிஐ கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நேரா போய் மதுரையில இருப்பேன். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த கூட்டத்திலிருந்து ஒரு ஆள் போன் அடிப்பாரு, சார் ஹெச்டிஎஃப்சி பேங்குக்கு நான் வந்து ஆர்டிஐ போட்டேன், பதிலே தர மாட்டேங்கிறாங்க. கரூர் வைசியா பேங்குக்கு போட்டேன், தர மாட்டேங்கிறாங்க. ஜியோ மொபைலுக்கு கேட்டேன், தர மாட்டேங்கிறாங்க. பஜாஜ் அலையன்ஸுக்கு போட்டேன், தர மாட்டேங்கிறாங்கன்னா நான் ஐயா நீ எந்த வருஷமும் வாங்க முடியாது. பிஎஸ்என்எல்ல ஆர்டிஐ வாங்க முடியும், ஜியோல வாங்க முடியாது. ஆவின் பால்ல நீங்க ஆர்டிஐ வாங்க முடியும், ஆரோக்கிய பால்ல ஆர்டிஐ வாங்க முடியாது. நண்பர்களே புரிஞ்சுக்கணும், அரசு அலுவலகத்தில் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், தகவல்களை வாங்க முடியும். ரைட்டா? அதுதான் பொது அதிகார அமைப்பு. பதிவேடு, ஒரு பதிவேடு எப்படி இருக்கும்னா ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு தாளாகவும் இருக்கும். என்னவா இருக்கும்? ஒரு தாளாகவும் இருக்கும். எங்க கேப்டன் வந்து என்னைய கோயம்புத்தூருக்கு கூட்டிட்டு போனார். காவல் கண்காட்சியகம்னு அருங்காட்சியகம்னு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல நானும் ஞானசேகரும் போய் பார்த்து வந்தோம். பாத்தீங்கன்னா ஆட்டோ சங்கர் கொலை வழக்குன்னு ஒரு ஒரு வழக்கு டீட்டெயில்னு போட்டிருந்தாங்க. சரி வாங்க என்னன்னு பார்ப்போம்னு போய் பார்த்தா நாற்பதுனாயிரம் பக்கத்தை வச்சிருக்காங்க அப்படியே வரிசையா. அந்த நாற்பதுனாயிரம் பக்கங்களும் சேர்ந்து என்னங்க, ஒரு ஆவணம், அதுவும் ஒரு பதிவேடு. பர்த் சர்டிபிகேட் வாங்குறோம், அது என்னவா இருக்கும்? ஏ ஃபோர் சீட்ல ஒரு பக்கம் தான் பிரிண்ட் ஆயிருக்கும். அதுவும் என்னங்க ஆவணம். இதுவும் ஆவணம், அதுவும் ஆவணம், அதுவும் ஒரு ஆவணம், இதுவும் ஒரு ஆவணம். கையில எழுதியிருப்பாங்க அல்லது டைப் பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணிருப்பாங்க? கையில எழுதியிருப்பாங்க அல்லது டைப் பண்ணிருப்பாங்க. இப்படித்தான் இருக்கும் ஆவணங்கள். ரைட்டா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருங்க அண்ணே? நூறு நாள் வேலை திட்டத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? கலாய்வு செய்து கொண்டு இருக்கின்றார். என் தம்பி என்ன பண்றாரு? இதுல இருந்து தென்காசி மாவட்டத்துக்காரரு ஞானசேகர் என்ன பண்றாரு? பஸ் ஓட்டுறாரோ இல்லையோ பல பேரை இப்படி ஓட்டி விட்டுறாரு. ஞானசேகர் வந்து செக்கானூரணி விஓ ஆபீஸை கலாய்வு பண்றாரு. பக்கத்துல நான் வேற சும்மா. இப்போலாம் அவர் தாங்க ஃபேமஸ் ஆகுறாரு. என் தம்பி இது வந்து நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த தம்பிங்க, ரொம்ப அருமையான பிள்ளைங்க, கணபதி அப்படின்னு பேரு. நண்பர்களே, இவர் இந்த கணபதிக்கு போய் நான் போய் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன், ஆர்டிஎல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டோம். இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, police, post office, taluka office, சுகாதார அலுவலகம் எல்லாத்தையும் கலாய்வு செய்கிறேன் கலாய்வு செய்கிறேன் கலாய்வு செய்கிறேன்னு போட்டோவா போ போ மனுவா போட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஆஃபீஸ் ஆய்வு பண்ணிட்டார் திருவாரூர் மாவட்டத்தில். ஆய்வு பண்ணிட்டு எல்லாத்தையும் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாரு. கல்யாணத்துக்கு போ மாப்பிள்ளைக்கு போ போட்டோ கட்டிருக்காங்க, இதை கொடுத்து விட்டுருக்காரு. பொண்ணு வீட்டில் வாங்கிட்டு மாப்பிள்ளை கவர்மெண்ட் ஸ்டாப்பு போல. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு என்ன பண்ணியிருக்காரு, வேற போட்டோ கொடுத்துருக்காரு. என்ன மாப்பிள்ளை அன்னைக்கு வந்து இது மாதிரி ஆய்வு பண்ணாரு, இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஆய்வு பண்ணாரு, போலீஸார் போறோம். அப்புறம் பார்த்தா விஓ ஆபீஸ், இப்படி ஒரு நாலஞ்சு போட்டோ அனுப்பியிருக்காரு. மாப்பிள்ளை போது எந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குறாரு அப்படின்ட்டு பதட்டமாகி பொண்ணு வீட்டுக்காரங்களே சந்தேகத்தை கேட்டிருக்காங்க. ஐயா என்ன எந்த ஆபீஸ்ல தான் நீங்க வேலை பார்க்குறீங்க? ஆபீஸ்ல வேலை பார்க்குறேன்னா அநியாயத்தை கேட்டா தட்டி கேட்பேன். அப்ப மாப்பிள்ளை வேலை இல்லாத ஒரு அப்படி ஆயிட்டாரு கணபதி. ரொம்ப அருமையான டீம் இவங்கெல்லாம். ஏர்லியர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல என்னுடைய நட்புல வந்தவங்க. அதே போல என்னுடைய அருமைக்குரிய சகோதரர் பொள்ளாச்சி தங்கவேல் நிற்கிறாரு. நம்முடைய அன்பு சகோதரி பானம்மாவோட சேர்ந்து அன்னூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை ஆய்வு செய்கிறாரு நம்முடைய பொள்ளாச்சி தங்கவேல் அவர்கள். அதே போல very famous picture in Palani, கை தட்டுங்க. பழனி இங்கிருந்து ஒரு நூறு நூறு அடி நூறு அடி கூட இருக்கு, நூறு அடி நூறு மீட்டர் இருக்கக்கூடிய பழனி தாலுகா அலுவலகத்தை என் அருமைக்குரிய தங்க குட்டிகள் ஜான் பிரிட்டோவும் காளியும் சேர்ந்து கடந்த மாதம் ஆய்வு செய்த காட்சி. இந்த ஆய்வுக்கு அவர்கள் அனுமதித்ததற்கான ஒரே காரணம் ஆர்டிஐ. எந்த இடத்திலும் போய் அரசு அலுவலருக்கு சமமான அலு அலுவலகத்தினுடைய இருக்கைக்கு சமமான இருக்கையில் அமர்ந்து இத்தனை நாட்களாக கையாண்ட அந்த கோப்புகளை பார்வையிடக்கூடிய ஒரு உரிமையை ஆர்டிஐ உங்களுக்கு தந்திருக்கு. எந்த அரசு அலுவலகாவது ஒரு கோப்பை எழுதுகின்ற பொழுது இனி வரும் காலத்தில் இந்த கோப்பை ஏதோ ஒரு இந்திய குடிமகன் வந்து ஆய்வு செய்ய போகிறான் என்கின்ற பயத்தை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள் என்றால் நாட்டில் ஊழல் பாதி குறைந்து.
ஏதாவது ஒரு அரசு ஊழியர் போய் ஒரு கோப்பை எழுதி மைய வைக்க முடியும் போது அவர் நினைக்கணும், டே கொஞ்ச நாள்ல வந்து இதை வந்து ஜான் பிரிட்ட பார்த்துட்டு வேண்டாம், கொஞ்ச நாள்ல வந்து ஞானசேகர் வந்துருவான் அப்படின்னு நினைக்கணும். அப்படி நினைக்க வைக்கக்கூடியதை ஏதோ என்னாலோ முருகேசனாலோ தியாகராஜனாலோ என் அன்பு அண்ணன் அண்ணாதுரையாலோ சித்திரை செல்வனாலோ நரேஷ்குமாராலோ என்ற எங்களை போன்ற ஒரு கூட்டத்தால் முடியாது. உங்களை போன்ற மகத்தான மனிதர்கள் எல்லோரும் இணைந்தால் அந்த பயத்தை அரசு அலுவலகத்தில் விதைக்க முடியும். அந்த விதைப்பிற்கு நீங்கள் ஒரு கருவியாக மாற வேண்டும் என்றால் இன்று வந்திருக்க ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு அரசு அலுவலகத்தை சென்று ஆய்வு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆய்வு செய்ய போங்க. நீங்க ஏன்னா பட்டா கிடைக்கல பட்டா கிடைக்கலன்னு ஒரு பெரியவர் வந்தார். பெரியவர்னா பெரியவர், அப்படி பெரியவர், ஒரு அறுபத்தெட்டு எழுபது வயசு இருக்கும். நான் வந்து எதுவுமே கிடையாது, அஞ்சு மணி. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து